பெரிய ஓபலாபுரம் அருள்மிகு ஸ்ரீ எல்லை காக்கும் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் பெரிய ஓபலாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லை காக்கும் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட ஏககுண்டத்தில் சிவாச்சாரியர்கள் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் உள்ளிட்டவை நடைபெற்று முடிந்த பின்னர் யாக கலச பூஜையுடன் கலச நீர் சிவாச்சாரியர்கள் கலசங்களை தலையில் சுமந்து மேளதாளங்கள் முழங்க கோவில் சுற்றி ஊர்வலமாக கொண்டு கோபுர கலசங்களுக்கு அம்மனுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். அங்கு வந்திருந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், மஞ்சள், குங்குமம் போன்ற பல்வேறு வாசன திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கும்மிடிப்பூண்டி, மாதரப்பாக்கம், எளாவூர் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்ரீராம பூஜோ பூஜோ நமாம்யஹம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் த்ருவந்தே ராஜா வருணோ த்ருவம் தேவோ ப்ரகஸ்பதிः த்ருவம் ந இந்திரஸ்தாக்னிश्च ராஷ்ட்ரம் தாரயதாம் த்ருவம். பர்வத இவாவிதாச்சரிः இந்திரைः
மூலாலயத்தை கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
பண்ணக்காரர் கோயில்கிட்ட வாங்க, மாரியம்மன் கோயில்கிட்ட பண்ணக்காரர் வாங்க, உடனடியா வரணும்.
பண்ணைக்காரர் அவர்கள் மூலாலயத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கிறோம். மேலக்காரங்க மேல.
Yeah.